வணக்கம், உங்க பேர் என்னங்க?
என் பேர் செல்லத்துரை சார்.
செல்லத்துரை.
ஆமாம்.
எந்த மாவட்டம்?
இப்போ தென்காசி மாவட்டம்.
தென்காசி மாவட்டம்.
ஆமாம்.
இப்போ என்ன பிரச்சனைக்காக நம்ம ழகரம் டிவிக்கு தொடர்பு கொண்டீங்க?
பாதை பிரச்சனை தான்.
பாதை பிரச்சனைனா என்ன? கோயில் பாதையா, தனியார் இடமா?
ஆமாம். இல்லை இல்லை, கோயிலுக்கு போகிற பாதை பெரும் பெரிய பெரிய பாதை அது.
பெரிய பாதை.
ஆமாம், பொது பாதை தான்.
எவ்வளோ இடம் அது?
அது ஒரு 25 அடி பாதை வரும்.
25 அடி பாதை.
ஆமாம்.
உங்களுக்கு எந்த தாலுகா வரும்?
தாலுகா திருவேங்கடம்.
திருவேங்கடம் தாலுகா.
ஆமாம்.
சரி, இந்த பாதை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்குன்னு சொல்லி எங்கேயாவது புகார் மனு கொடுத்தீங்களா?
திருவேங்கடத்தை கொடுத்துருக்கோம், தலைவாசியில்.
திருவேங்கடம் தாசில்தார்ட்ட கொடுத்தீங்களா?
ஆ, கொடுத்துருக்கோம்.
அவங்க நடவடிக்கை எடுத்தாங்களா?
இல்லை, இது வரைக்கும் ஒரு மாதம் பழகி கட்டி எடுக்கல.
இப்போ நீங்கள் மனு கொடுத்து ஒரு மாதம் ஆச்சு தாசில்தார்ட்ட மனு கொடுத்து,
ஆமாம் ஆமாம், ஒரு மாதம் ஆச்சு.
இதுவரையிலும் நடவடிக்கை எடுக்கல.
இல்லை இல்லை.
சரி, இப்போ இடம் வந்து ஆக்கிரமிப்பு செஞ்சது வந்து தனியாரா? யாரு
தனியார் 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 தான்.
அவர் பேரு?
ஆமாம், முருகன்.
முருகன்.
ஆமாம்.
அந்த பாதை வந்து கோயிலுக்கு போகிற பாதையா, ஸ்கூலுக்கு போகிற பாதையா?
இல்லை, கோயிலுக்கு போகிற பாதை, பிரியாண்ட சபை கோயிலுக்கு போகிற பாதை.
கோயிலுக்கு போகிற பாதை.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இதனால என்னென்ன பாதிப்பு உங்கள் ஏரியாவில்?
விவசாயி ஒரு 10 20 விவசாயி இந்த பாதையில் போயிட்டு இருக்கோம்.
ஓ, 20 விவசாயிகள் போகிற இடத்த வந்து ஒரு தனி நபர் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காருங்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். 5 அடி பாதை இருக்கு அப்படிங்காங்க.
இல்லை, இது வந்து அவர் மேலே நீங்கள் ஏதாவது முன்விரோதமாக சொல்கிறீங்களா, இல்லை உண்மையாக நடந்திருக்கா?
இல்லை இல்லை, நடந்த சம்பவம். கரையை வெட்டி போட்டாங்க, ஃபுல்லாக பாதை அடைச்சிட்டான்.
அப்படியா?
ஆமாம், இப்போ சாக்கடை பெரிய கிடக்கு, உள்ள வீடு எடுத்து வச்சிருக்காங்க, உள்ள பட்டு வருதேன்.
சரி, போட்டு விடுங்க.
ஆ
இப்போ நீங்கள் அடுத்த கட்டமாக இது சம்மந்தமாக மனுநீதி நாளில் கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுத்தீங்களா? மாவட்ட ஆட்சியர்
அங்கே இந்த எடுத்துகிட்டு போகணும். நான் நாளைக்கு எடுத்துக்கிட்டு தீங்களை போகணும் சார்.
போகணும்.
ஆமாம், தீங்க நாளை காலையில் இந்த வேலைக்கு வருவாங்கல்ல பொதுமக்கள்.
சரி, இவ்வளோ நாளாக அந்த ஆக்கிரமிப்பு 25 அடி பாதையை வந்து ஆக்கிரமிப்பு இவ்வளோ நாளாக செய்யும் போது நீங்கள் எங்கே போனீங்க? இப்போ வந்து திடீர்னு இப்படி சொல்கிறீங்களே.
ஒரு 2 வருஷமா கேஸ் இடத்துக்கு போயிட்டு தான் இருக்கு சேதனுக்கு அடிக்க ஒருக்கா.
அப்படியா?
ஆமாம், 2-3 விட கேஸ் சேதனுக்கு போயாச்சு.
ஸ்டேஷனுக்கு போகிறது வந்து அடிதடி பிரச்சனை. அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் தகாத வார்த்தையில பேசினாதான் காவல் நிலையத்துக்கு போகணும்.
ம். அங்கே போவாங்க.
இட பிரச்சனைக்கு வந்து நில அபகரிப்பு பிரிவுக்கு போகணும், இல்லைன்னா தாசில்தார்ட்ட மனு கொடுக்கணும்.
ஆ ஆ அங்கே போய் போய் மார்க்கெட் 3 வட்டம் போய் ஒன்று ரெடி ஆகலை.
இங்கே போய்
ஆமாம், அதெல்லாம் தாலுகா போனோம். தாலுகா கொடுத்து வந்து அவங்க எந்த கேள்வி எதுக்குமே வரவே இல்லை இது வரைக்கும்.
தாசில்தார்ட்ட, திருவேங்கடம் தாசில்தார்ட்ட நீங்கள் மனு கொடுத்தீங்க.
ஆ, கொடுத்துருக்கோம்.
அந்த தாசில்தாரை எட்டி கூட பார்க்கல.
எள்ளி பார்க்கல. அதை நான் கொடுத்து சிராசு எடுத்து வச்சிருக்கோம். கொடுத்து சிராசு எடுத்து வச்சு கொடுத்துருக்கோம்.
அந்த துணை தாசில்தார் வந்தாங்களா?
இல்லை இல்லை, அவர் அன்றைக்கி சாரங்கள் போயிட்டாராம், கோர்ட்டுக்கு போயிட்டாராம்.
சர்வே இது தலையாரி விஏஓ யாராவது வந்து பார்த்தாங்களா?
யாரும் வரல.
வருவாய் கோட்டாட்சியருக்கு போய் மனு கொடுத்தீங்களா?
இல்லை, கொடுக்கல.
உங்களுக்கு வருவாய் கோட்டாட்சியர் ஆர்டிஓ ஆஃபீஸ் எங்கே இருக்கு?
ஆடியோ ஆஃபீஸு தென்காசி தான் போனாங்க.
தென்காசி அங்கெல்லாம் மனு கொடுக்கல.
ஆமாம், கொடுக்கல. அதான் முடிவு, கடைசி முடிவு அதான் போன் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
நீங்கள் என்ன பண்ணணும்னா தாலுகா ஆஃபீஸில் மனு கொடுக்கணும்.
ம். ஆ
அதோட காப்பி ஒன்று வந்து வருவாய் கோட்டாட்சியருக்கு அனுப்பணும்.
ஆ
இன்னொரு காப்பி வந்து வந்து கலெக்டருக்கு அனுப்பணும்.
ம்.
இன்னொரு காப்பி வந்து முதலமைச்சருக்கு அனுப்பணும்.
சரி
அப்புறம் உங்களுடன் முதல்வர் திட்டம்னு என்னமோ அதெல்லாம் கொண்டு வந்திருக்காங்களா, அதிலெல்லாம் கொடுக்கணும்.
சரி சரி சரி.
10 வகையான மனு கொடுத்தா தான் அந்த 10 வகையான மனு கொடுக்கும்போது அதில் யாராவது ஒரு நேர்மையான அதிகாரி, ஒரு நியாயமான அதிகாரி, மனசாட்சி உள்ள அதிகாரி யாராவது 2 பேர் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம் ம்.
நீங்கள் ஒரே ஒரு தாசில்தாரை மட்டும் நம்பி இருந்தீங்கன்னா இங்கே ஒன்றுமே நடக்காது.
ஆ ஆ
ஏன்னா அந்த ஒரு தாசில்தார் சரியில்லைன்னு வைங்களேன், அவர் வந்து தனியாருக்கோ அல்லது பெருமுதலாளிகளுக்கோ துணை போறாருன்னு வைங்க.
ஆ ஆ.
ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், அவர் போனாரு போகலங்கிறத அப்பாற்பட்ட விஷயம்.
ஆமாம் ஆமாம். ம் ம்.
நீங்கள் ஒரு நபரை, ஒரு அதிகாரியை மட்டும் நம்புனா எந்த விதத்திலுமே நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க.
சரி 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 சரி.
நீங்கள் தாசில்தார்ட்ட மனு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வருவாய் கோட்டாட்சியர்ட்டையும் மனு கொடுக்கணும், கலெக்டர்ட்டையும் மனு கொடுக்கணும், முதலமைச்சர்ட்டையும் மனு கொடுக்கணும்.
ம் ம்.
இத்தனை வேலைகளை நீங்கள் பண்ணுனாதான் ஏதாவது ஒரு வகையிலையாவது ஒரு அதிகாரியாவது நேர்மையான அதிகாரி இந்த நாட்டில் இல்லாமையா இருப்பாங்க.
ஆ. எங்க பஞ்சாயத்து தலைவர் பிரசிடென்ட் தலைவர் சொல்லியிருந்தோம்.
ஆ,
அவங்க நீ ஏன்னா கொடுத்துட்டு முதல்ல மனு ஒரு 10 நாள் பார்ப்போம்.
யார் பஞ்சாயத்து முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் பேரு?
அவர் Sangil Pandi,
Sangili
minor Pandi, minor Pandi.
Minor Pandi.
ஆமா
அவர் வந்து நீங்க மனு கொடுத்துட்டு வாங்க, நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நம்ம வந்து சப்போர்ட் பண்ணி ஏதாவது பண்ணுவோம்னு உங்கள்கிட்ட உத்தரவாதம் கொடுத்துருக்காரு இல்ல? ஒரு
ஆமா, சொல்லிருக்கோம் சொல்லிருக்கோம்.
சொல்லியிருக்காரு.
ஆமா
ஆமா, அது மாதிரி நல்லவங்கெல்லாம் சப்போர்ட் உங்கள்கிட்ட இருக்காங்கல்ல. அப்ப என்ன பண்ணுங்க, நீங்க தாலுகா ஆஃபீஸில் ஒரு மனு, வருவாய் கோட்டாட்சியர் ஆஃபீஸில் ஒரு மனு, கலெக்டர் ஆஃபீஸில் ஒரு மனு, முதலமைச்சரில் ஒரு மனு, இந்த மாதிரி மனு கொடுத்தாதான் யாராவது ஒரு அதிகாரியாவது நடவடிக்கை எடுப்பாங்க.
ம் ம். அதான் வழி. அதான் திங்கக்கிழமை கலெக்டர் போன் வச்சு முடிவுட்டு இருக்கோம்.
இப்போ நீங்க சாமி கும்பிட போறீங்க, முருகன் கோயில்னா ஒரு முருகன் கோயிலுக்கா போறீங்க, 6 பட முருகனுக்கும் போயிட்டு வர்றீங்களா?
ம்
ஏதாவது ஒரு கோயில், எந்த மருந்தை தின்னா பித்தம் தெளியும்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி எந்த கடவுளையாவது போய் சாமி கும்பிட்டா ஏதாவது ஒரு தெய்வம் நமக்கு நல்ல வழி காட்டுங்கிற மாதிரி ஒரு 10 அதிகாரிகிட்ட நீங்க மனு கொடுக்கணும்.
ம். ஆமா ஆமா. கண்டிப்பா கண்டிப்பா.
ஒரு அதிகாரி 2 அதிகாரி நல்லவங்க கண்டிப்பா இருப்பாங்க, நடவடிக்கை எடுப்பாங்க.
சரி சரி. ஆமாம் சார், ஆமாம் சார். ம்.
நீங்க பாருங்க, நிச்சயமா நடவடிக்கை எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
அதான் கலெக்டர் தான் போயிட்டு இருக்காங்க.
கலெக்டர் ஆஃபீஸில் வர திங்கக்கிழமை நீங்க மனு கொடுங்க.
ஆ
மனு நீதி நாளில் மனு கொடுத்துட்டு அதோட செராக்சி எல்லாம் வச்சுட்டு அங்கே வெளியில மீடியா இருப்பாங்க, அவங்கள்ட்ட பேட்டியை கொடுங்க.
சரி. ம். சரி சரி.
பேட்டியை கொடுத்துட்டு வந்துட்டு ஒரு வாரம் கழிச்சு பாருங்க.
ம். சரி சரி.
இல்லைன்னா அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு 4 நாளுக்கு 3 நாள் 4 நாள் கழிச்சு மாவட்ட வருவாய் அலுவலர்னு இருப்பாங்க, அதாவது டிஆர்ஓ.
ம். சரி சரி. ம் ம்.
அவங்க வந்து மாவட்டத்துக்கு அவங்க வந்து நடுவர், இந்த மாதிரி நில பிரச்சனைகள்லாம் விசாரிப்பாங்க.
சரி சரி.
அவங்கள்ட்ட தனிப்பட்ட முறையில் ஒரு 10 பேர்த்த கொண்டு போய் அவங்கள்ட்ட ஒரு மனு கொடுங்க.
சரி சரி.
அப்படியே கையோட வந்து வருவாய் கோட்டாட்சியர்ட்டையும் ஒரு மனு கொடுங்க. அவரும் நடுவர் தான், அவரும் விசாரிக்கிறதுக்கு வாய்ப்பு வந்து இருக்கு.
சரி சரி சரி.
பீஸ் மீட்டிங் சொல்லி அவங்க விசாரிப்பாங்க. 2 தரப்பையும் கூப்பிட்டு நீங்கள் அதாவது கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுத்தா உத்தரவு போடுவாங்க நடவடிக்கை எடுக்க சொல்லி.
ம் ம். சரி சரி. ஆ ஆ.
ஆனால் நீங்கள் மாவட்ட வருவாய் அலுவலர்கிட்டையும் வருவாய் கோட்டாட்சியர்ட்டையும் மனு கொடுத்தீங்கன்னா இதை விசாரணை பண்ணுங்கன்னு சொன்னால் அந்த ஆக்கிரமம் பண்ணியிருக்கிற உங்களையும் அவங்களையும் பாதிக்கப்பட்டவங்களையும் கூப்பிட்டு பீஸ் மீட்டிங், அதாவது சமாதான பேச்சுவார்த்தைன்னு சொல்லுவாங்க.
சரி. சரி. ஆ. ம் சரி சரி.
ரெண்டு தரப்பையும் கூப்பிட்டு வச்சு அவங்க ஆர்டிஓ ஆஃபீஸில் கூப்பிட்டு வச்சு வருவாய் கோட்டாட்சியர் முன்னிலையில் பாதிக்கப்பட்டவங்க, இடம் ஆக்கிரமிப்பு பண்ணவங்க, இந்த ரெண்டு தரப்பையும் கூப்பிட்டு வச்சு என்ன பிரச்சனைன்னு சொல்லி கூப்பிட்டு பேசுவாங்க.
சரி ம் ம் சரி சரி.
இதுக்கு இதுதான் நிரந்தர தீர்வு.
ஆ
நீங்கள் மனு போட்டு பண்ணிக்கிட்டு யாராவது ஒருத்தருக்கு மட்டும் மனு கொடுத்தா அது நிரந்தரம் இல்லை.
சரி சரி.
இது மாதிரி நீங்கள் பண்ணுங்க, நிச்சயமாக உங்களுக்கு தீர்வு கிடைக்கும்.
ஆ
அடுத்த கட்டமாக தீர்வு கிடைக்கலன்னா எனக்கு தொடர்பு கொண்டு மறுபடியும் பேட்டி கொடுங்க. இது இந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்கன்னாவே நிச்சயமாக வாய்ப்பு இருக்குது.
சரி சரி சரி. நாங்கள் வந்து காலைல அதான் முடிவு பண்ணிட்டுருக்கோம், ஊரை கூட கூட்டி சீக்கிரமாக கட்டாயம் தாள வண்டியை பிடிச்சி நம்ம கலெக்டர் போவோம் அப்படின்னு.
அதான் சொல்றேன், நீங்கள் கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுத்துட்டு அடுத்த ஒரு வாரம் கழிச்சு மாவட்ட வருவாய் அலுவலர்கிட்ட கொடுக்கணும், டிஆர்ஓட்ட.
ம். சரி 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 சரி.
அப்புறம்
எல்லாம் கொடுத்து கொடு, உங்களை கான்டாக்ட் பண்ணுவோம்.
அதுக்கப்புறம் ஆர்டிஓட்ட மனு கொடுக்கணும். கூப்பிட்டு பீஸ் மீட்டிங், ஏதாவது சமாதான பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. உங்களுக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சரி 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 சரி.
முயற்சி பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
ஆ ஐயா.
நன்றி நன்றி.